வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ வந்து பீன்ஸ் விதை விதைக்க போகிறேன். அது எப்படின்னா, அந்த விதைகள் எல்லாமே மு முளை முளைக்கட்டின விதை. அது ஏன் அப்படின்னா, நான் மண்ணில் போட்ட விதைகள் எல்லாம் சரியாக முளைக்கிறது இல்லை, எல்லாம் அழுகிறது அழுகிறது அப்படியே நமுத்துருது. இப்போ என்ன பண்ணேன்னா, அந்த விதைகளை எடுத்து அப்படியே முளைக்கட்ட வச்சு அதை எடுத்து அப்படியே நான் விதைக்க போகிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு பாருங்கள்.
சரி அண்ணா அண்ணா
என்ன?
மேல போட்டேன்.